Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சரவணன் தங்க மயிலை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறாரு. எனக்கு ஒன்றுன்னா மயிலால் தாங்கிக்கவே முடியல. என் சட்டையில் ஏதோ சட்னி கொட்டினதுக்கே அவளுக்கு எவ்வளோ கோவம் வந்தது. அது மட்டும் இல்லை, அந்த சட்டை எங்கள் அப்பா தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னதால் எங்கள் அப்பா மேலே மயிலுக்கு ரொம்ப அதிகமான மரியாதை இருக்கிறதுனால அந்த சட்டைக்காக எவ்வளோ மனசு வேதனைப்பட்டா. பாவம் மயில், மயிலோட நல்ல மனசு யாருக்குமே வராது அப்படின்னு மயிலை பற்றி ரொம்பவே பெருமையாக யோசிக்கிறாரு சரவணன். அங்கே ராஜி எப்படியாவது டியூஷனுக்கு சீக்கிரமாக போயிடணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே கதிர் எப்பயும் போல் தன்னுடைய பார்ட் டைம் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காரு. இதை பார்த்த ராஜி, முதல்ல கதிர் கிளம்பி போகட்டும், அப்புறமா நம்ம டியூஷனுக்கு கிளம்பி போகலாம், இல்லைனா நான் டியூஷனுக்கு தான் போகிறேன், கோச்சிங் கிளாஸ்க்கு போகலை அப்படின்ற உண்மை கதிருக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு கதிர் வெளியில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் டியூஷன் எடுக்க போகிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சிட்டா என்னை டியூஷன் எடுக்க விடவும் மாட்டாங்க, கதிருக்கு உதவி செய்ய சம்பாதிக்க விடவும் மாட்டாங்க அப்படின்னு நினச்ச ராஜி கதிர் அங்கே வேலைக்கு போனதுக்கு அப்புறமா யாருக்கும் தெரியாமல் அங்கே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே டியூஷனுக்கு வர சொன்னதால கிளம்பி போகிறாங்க. இங்கே கதிர் எப்பயும் போல் அவருக்கு கிடைச்ச அந்த ஆர்டர் எல்லாத்தையும் கரெக்டாக டெலிவரி கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறாரு. அந்த மாதிரியே மயிலோட வீட்டு பக்கம் அவருக்கு ஒரு டெலிவரி இருந்ததுனால அந்த பக்கமாக போகும்போது மயிலோட அம்மா பாக்கியம் வெளியில் நின்று பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ள ஆளுங்க எல்லாருமே சுற்றி இருக்கிறத பார்த்த கதிரும், என்னாச்சு, இவங்க மயிலண்ணியோட அம்மாவாச்சே, இவங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியல, நம்ம போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தூரமாக நின்று எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அங்கே ஏற்கனவே மயிலோட கல்யாணத்துக்கும் குடும்ப செலவுக்குன்னு மயிலோட அம்மாவும் அப்பாவும் ஏகப்பட்ட இடத்துல கடன் வாங்கி வச்சதால எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாக்கியத்தோட வீட்டுக்கு போய் கடனை திருப்பி கொடுக்க சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியமும் என்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லை, வாங்கின பணத்தை எப்படியாவது பணம் வந்த உடனே திருப்பி தரோம், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் எங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களை அவமானப்படுத்துறதுக்காகவே இப்படி வட்டி பணத்தை கேட்டு வாசலில் வந்து நின்று பெரிய சத்தம்லாம் போட்டுட்ருக்கீங்களா அப்படின்னு பாக்கியம் ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. அங்கே வந்த எல்லாருமே, அட என்னம்மா நீ பணத்தை வாங்கிட்டு மாதம் வட்டி பணத்தை கேட்டால் தரமாட்டிக்கிற, அசலையும் தரமாட்டிக்கிற, அப்போ எங்கள் எல்லாரையும் ஏமாத்திடலான்னு பார்க்குறியா? ஓ பொண்ணுக்கு மட்டும் நல்ல பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க தெரிஞ்சிச்சுல உனக்கு, அப்படி இருக்கும்போது உன் பொண்ணு கல்யாணத்துக்காக எங்ககிட்ட எவ்வளோ பணம் கடனாக வாங்கியிருக்க, போனா போதேன்னு தந்ததுக்கு இப்படியாம்மா எங்களை ஏமாத்துவ, முதல்ல பணத்தெல்லாம் திருப்பி கொடு, உன்னை நம்பி நாங்கள் இங்கேருந்து போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்த எல்லாரும் பாக்கியத்தையும் மயிலோட அப்பாவையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இங்கே பாக்கியம் எவ்வளவோ என்னென்னவோ சொல்லி சமாளிக்க அவங்க எல்லாருமே போகிற மாதிரியே இல்லை. உடனே இங்கே கதிரும் இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சுக்குது, மயிலண்ணியோட அப்பாவும் அம்மாவும் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காங்க, கடனை திருப்பி கொடுக்காததால தான் இந்த ஆளுங்கெல்லாம் வந்து அவங்க அம்மா கிட்ட கேள்வி கேட்குறாங்க, பாவம் பணம் இல்லாததால பணம் திருப்பி தர முடியாமல் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்களே, அண்ணங்கிட்ட இந்த விஷயத்த கண்டிப்பாக சொல்லணும், மயிலண்ணியோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாரு கதிர். அது மட்டும் இல்லாமல் இங்கே கதிரோட காதுபட அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பேசிக்கிறாங்க, இந்த குடும்பமே இப்படி தான், இவங்களுக்காக யாராவது பணம் கொடுப்பாங்களா என்ன? பணம் கொடுத்த எல்லாரும் ஏமாந்து தான் நிற்கணும். கடன் கொடுத்த யாருக்கும் இவங்க பணத்தை திருப்பி தரப்போகிறதும் இல்லை. இவங்க சரியான ஏமாத்து குடும்பம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட கதிர் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னது, மயிலண்ணியோட அம்மா எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி ஏமாத்துறவங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மாவும் அப்பாவும் மயிலண்ணியோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நாங்கள் ரொம்ப வசதி வாய்ப்புள்ள குடும்பம், எங்களுக்கு பக்கத்து ஊரில் சொந்தமாக ஒரு வீடெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஆனால் நிறைய கடன் வாங்கியிருக்காங்க போலயே. இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். பாவம், அப்புறம் மயிலண்ணியை கூப்பிட்டு அப்பா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, அண்ணனே ரெண்டு மூணு மாதம் கழிச்சு இப்போ தான் வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிருக்காரு. பேசாமல் அண்ணன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாதான் சரிப்பட்டு வரும். அண்ணன் இந்த விஷயமா மயிலண்ணி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் மயிலண்ணியோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அண்ணனால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். முதல்ல அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறத விட சரவணன் அண்ணன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு நினச்ச கதிர் அங்கேருந்து உடனே சரவணனுக்கு கால் பண்ணுறாரு. இங்கே ஹனிமூனுக்கு போயிருக்க சரவணன் ரொம்ப சந்தோஷமாக மயிலை கூட்டிகிட்டு வெளியில் அவங்க விருப்பப்பட்ட இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் சுற்றி பார்க்க போக அந்த சமயம் கதிர் கால் பண்ணுறதை பார்த்த உடனே சரவணன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆமாம், என் தம்பி கதிர் எதுக்கு கால் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சந்தோஷமாக அந்த ஃபோனை அட்டன் பண்ண உடனே மயிலு, என்னங்க நீங்கள் இப்பயும் உங்கள் தம்பிக்கிட்ட தான் பேசுவீங்களா? வெளியில் அண்ணனும் அண்ணியும் ஊர் சுற்றி பார்க்க வந்திருப்பாங்க. இப்படி ஹனிமூனுக்கு வந்த அவங்கள தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு உங்கள் தம்பிக்கு தெரியவே தெரியாதா? நீங்களும் இப்படி தான் இருக்கீங்க, உங்கள் தம்பிங்களும் இப்படி தான் இருக்காங்க. ஏற்கனவே இந்த ரூமில் தங்குறதுக்கு அவங்க தானே பணத்தெல்லாம் போட்டு விட்டாங்க. அதனால தான் இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணி நம்மளை தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. முதல்ல உங்கள் மொபைலை சுவிட்ச் ஆஃபில் போடுங்க, அப்போ தான் நம்ம நிம்மதியாக ஊர் சுற்றி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அதுக்கு சரவணன், பொறுமையாயிரு மயில், என் தம்பி ஏற்கனவே என்கிட்ட சொன்னான், நீ இப்படி வெளியூருக்கு போயிருக்க, எனக்கெல்லாம் அடிக்கடி கால் பண்ணாத, நீ அண்ணி கூட சந்தோஷமா இருன்னு. ஆனால் அவனே கால் பண்ணியிருக்கானா ஏதாவது முக்கியமான விஷயமா தானே இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக இரு. முதல்ல கதிர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறமா மொபைலை சுவிட்ச் ஆஃபில் போட்டுறேன், போதுமா? அதுக்குன்னு என் தம்பிக்கிட்ட பேசாமையா இருக்க முடியும், நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் ஃபோன் பண்ணும்போது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக ஃபோனை அட்டன் பண்ணுறாரு சரவணன். இங்கே கதிர் சரவணன் கிட்ட, என்னன்னா நல்லா இருக்கியா? நீ அனுப்பின ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. அண்ணியும் சந்தோஷமாக இருக்காங்கல்ல, நீங்கள் இப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் பணத்தையும் போட்டு விட்டோம். அப்பாவும் அதை தான் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அண்ணி தினமும் எடுத்த ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் அனுப்புறதால அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சதுக்கப்புறமா, ஆமாடா இதை சொல்கிறதுக்காக தான் ஃபோன் போட்டியா என்ன அப்படின்னு சரவணன் கேட்க, அது மட்டும் இல்லை, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அண்ணி பக்கத்தில் இருந்தால் நீ கொஞ்சம் தள்ளி வந்துரு, ஏன்னா அவங்க அம்மா அப்பாவை பற்றி தான் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு சரவணன், என்னது இது, கதிர் என்னவோ மயிலோட அப்பா அம்மாவை பற்றி பேசணும்னு சொல்கிறானே, என்ன விஷயம்னு வேற தெரியலையே அப்படின்னு பதட்டமா, சொல்லு கதிரு, தள்ளி வந்துட்டேன். ஏண்டா கதிரு, ஏதாவது பிரச்சனையா?
என்ன விஷயம்னு கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லு, ஒரே பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீ பயப்படுற அளவு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நான் எப்பயும் போல் ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக மயிலண்ணியோட வீட்டு பக்கம் அங்கே போயிருந்தேன். அங்கே போகும்போது தான் தெரிஞ்சது மயிலண்ணியோட வீட்டு பக்கத்தில் பெரிய பிரச்சனை நடந்துச்சு. என்ன ஏதுன்னு பார்க்கலாமே நின்று பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே மயிலண்ணியோட அப்பாவும் அம்மாவும் அண்ணன் அண்ணியோட கல்யாணத்துக்கும் அது மட்டும் இல்லாமல் வீட்டு செலவுக்குன்னு நிறைய பணத்தை கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வட்டி பணத்தையும் கொடுக்கறது இல்லையா, அசலையும் திருப்பி கொடுக்காம இந்த குடும்பமே இப்படி தான் ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு வந்த எல்லாரும் அண்ணியோட அம்மா அப்பான்னு அவங்க எல்லாரையும் வெளியில் நிற்க வச்சு வாய்க்கு வந்தபடி பேசி ரொம்பவே அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க. இதை பார்த்து நானே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். இந்த விஷயம் கண்டிப்பாக அன்னைக்கு தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க அம்மா அப்பா கடன் வாங்கியிருக்க விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சரவணன் கிட்ட கதிர் கேட்க, அதுக்கு சரவணன், எனக்கே தெரியும், ஏற்கனவே நாங்கள் விருந்துக்கு போனப்ப அவங்க வீட்டுக்கு வந்த ரெண்டு மூணு பேர் கடனை கேட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஏதாவது உதவி செய்யணுமான்னு மயிலோட அம்மா கிட்டே கேட்டேனே, அவங்களும் இது கல்யாண ச கடன் தான், நாங்களே பார்த்துக்குறோம் மாப்பிள்ளை, இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு என்கிட்ட சொல்லி சமாளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நானும் அதை பற்றி பெருசாக எதுவும் கேட்டுக்கல, மயிலும் இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே கதிர் அப்படின்னு சொல்கிறாரு. இது மட்டும் இல்லை, மயிலண்ணியோட அப்பா வேலைக்குன்னு எங்கேயும் போகிறது இல்லையா, வீட்லேயே தான் இருக்காராம். வீட்டு செலவுக்கே மயிலண்ணியோட அம்மா அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி தான் குடும்பத்தையே நடத்திட்டு இருக்காங்க. எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யார்கிட்டலாம் கடன் வாங்குறாங்களோ திருப்பி தரவும் மாட்டாங்களாம், ஏமாத்திடுவாங்களாம். இவங்க குடும்பத்தை பற்றியே ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். இதுக்கு நீ தான் ஒரு பெரிய முடிவெடுக்கணும். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாகிறத விட அண்ணிக்கிட்ட பேசி பேசாமல் அண்ணியோட நகையை கொடுத்தாவது அவங்களோட கடனை அடைக்கிறது தான் நல்லது. ஏன்னா இதனால் நம்ம குடும்பத்தை பற்றியும் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிடக்கூடாதுல்ல. அதான் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே உனக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு கதிர் சொல்ல, உடனே சரவணன், நல்ல வேளை நீ என் அப்பா கிட்ட இதை பற்றி பேசலைல்ல, அது வரைக்கும் நல்லதாக போச்சு. நான் முதல்ல மயிலுக்கிட்ட அவங்க அப்பா அம்மா கடன் வாங்கின விஷயத்தை பற்றி கேட்குறேன், அவள் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அப்புறம் எப்படியாவது மயிலோட அப்பா அம்மாவுக்கு உதவி செய்கிறதுக்கு நீ சொன்னபடியே மயிலோட நகையை கொடுத்தாலும் நல்லது தான் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு சரவணன். அதுக்கு கதிரும், நீ எடுத்த முடிவு தான் சரி, அதனால சீக்கிரமாக அன்னிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசி அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்படியாவது உதவி செஞ்சு அவங்க கடனை நீ தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன், நான் வாங்குற சம்பளத்தில் என்னால் என்னடா உதவி செய்ய முடியும், மயிலோட நகையை தான் கொடுக்கணும், வேற வழியே கிடையாது. அதுவும் அப்பாவுக்கு தெரியாமல் உதவி செய்யணும்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொன்னதோட விடு, அப்பா கிட்டேயோ இல்லை வீட்டில் உள்ள யார்கிட்டயும் நீ சொல்ல வேண்டாம், நானே மயிலுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோனை வச்சிடுறாரு சரவணன். இங்கே மயிலு ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. தம்பி கால் பண்ண உடனே அங்கே ஓரமாக ஃபோனை எடுத்துகிட்டு போனவர் இன்னும் என் ஞாபகம் வரல போல, அதான் இங்கே வராமையே இருக்காரு. பார்க்குறேன் சரவணன் மாமா எப்போ தான் வராருன்னு, என்ன வெளியில் கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறேன்னு சொன்னால் இப்படி அவங்க தம்பிங்க தொந்தரவு பண்ணுறதுக்காகவே இடையில கால் பண்ணிடுறாங்களே அப்படின்னு கதிர் மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க மயில். இங்கே கதிர்கிட்ட பேசி முடிச்சுட்டு சரவணன் அங்கே வந்த உடனே மயில் ரொம்ப கோவத்தில் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாமா நீங்கள், உங்களுக்கு நான் முக்கியமா உங்கள் தம்பி முக்கியமா? எப்போ பார்த்தாலும் ரொம்ப தொந்தரவு செய்ய உங்கள் தம்பிங்க கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இனி மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, யார்கிட்டையும் நீங்கள் பேசவே கூடாது, என் கூட மட்டும்தான் இருக்கணும். என் கூட தனிமையில் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தானே நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, அப்புறம் எதுக்கு அவங்க ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுத்து பேசுகிறீங்க அப்படின்னு மறுபடியும் பாக்கியம் சொல்லி கொடுத்த மாதிரியே சரவணன் கிட்ட ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க மயில். உடனே சரவணன், போதும் மயில், மறுபடியும் ஆரம்பிக்காத, என்னால் உன்னை சமாதானப்படுத்தவே முடியாது. ஏன்னா நீ பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, உன் வாயை மூடவும் மாட்ட, என்னை திட்டிக்கிட்டே இருப்ப, கோவப்பட்டு பேசிக்கிட்டே இருப்ப. இப்போ நீ ஏதாவது பேசுன அப்புறம் இங்கேயே விட்டுட்டு நான் பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுவேன். நான் முதல்ல சொல்ல வரதை கேளு. இங்கே நல்லா சுற்றி பார்த்ததுக்கு அப்புறமா ரூமுக்கு போவோம். அங்கே போய் உங்ககிட்ட உங்கள் அம்மா அப்பாவை பற்றி ஒரு விஷயம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மயில் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, என்னோட அம்மா அப்பாவை பற்றி நீங்கள் பேசணுமா? என்ன விஷயங்க? நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்கன்னு தெரியுது, சீக்கிரமாக சொல்லுங்கங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க மயில். அதுக்கு சரவணன், கதிர் இந்த உண்மையை சொல்ல போய் தான் எனக்கே தெரிய வந்தது. ஆமாம் மயிலு, நான் இப்போ கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ உண்மையை தான் சொல்லணும், புரியுதா? ஆமாம், உங்கள் அப்பா எங்கே வேலைக்கு போகிறாரு, ஏதாவது வேலைக்கு போகிறாரா இல்லையா அப்படின்னு சரவணன் கேட்க உடனே மயிலு ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ஏதோ ஒரு விஷயம் கதிர் தம்பிக்கு தெரிய வந்திருக்கு, அதான் இம்புட்டு நேரம் ஃபோனில் பேசியிருக்காங்க. அதான் என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் என்கிட்ட சரவணன் மாமா போட்டு வாங்குறாரு போல. என்ன பண்ணேன்னு தெரியலையே, அப்பா எங்கே வேலைக்கு போகிறாரு, அங்கே இங்கேன்னு கடன் வாங்க நானும் வேலைக்கு போகிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன்னு எல்லார்கிட்டையும் போய் தானே சொல்லிட்டு இருக்காரு. இப்போ சரவணன் மாமா உண்மையை வர சொல்ல சொல்கிறாரு, என்ன சொல்லன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக இருக்காங்க மயில். இங்கே மயில் உடனே, என்ன மாமா இதெல்லாம் கேள்வி, எங்கள் அப்பா வேலைக்கு தான் போகிறாங்க, நாங்கள் நல்ல வசதியான குடும்பம் தெரியுமா, அப்பாவோட சம்பாத்தியத்தில் தான் என் தங்கச்சியவும் நல்லா படிக்க வைக்கிறாங்க, எங்கள் குடும்பத்தையும் எங்கள் அம்மா நடத்துகிறாங்க, இதில் என்ன மாமா உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்க, ஆமாம் மயில், உன்னோட கல்யாணத்துக்காகவும் உங்கள் குடும்பத்தை நடத்தவும் உங்கள் அம்மா அப்பான்னு வெளியில் எங்கெல்லாம் கடன் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்க, இங்கே மயில் ரொம்ப பதட்டமா, இல்லை மாமா கடன்னு நாங்கள் எங்கேயும் பெருசாக வாங்கவே இல்லை, ஏதோ கல்யாண செலவுன்னு அம்மா அங்கே இங்கேன்னு கொஞ்சமாக கடன் வாங்கியிருப்பாங்க, அவ்வளோதான் மாமா, அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் ஏன் இப்போ வெளியூருக்கு வந்த நேரத்தில் எங்கள் அம்மா அப்பாவை பற்றி விசாரிக்கிறீங்க, அவங்க எங்கே கடன் வாங்கியிருக்காங்கன்னு நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க மயில். அதுக்கு சரவணன், இல்லை மயில், என் தம்பி கதிர் ஏதோ ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக உங்கள் வீட்டு பக்கம் போயிருக்கான், அங்கே உங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இது எல்லாத்தையுமே கதிர் பார்த்துருக்கான், அப்போ தான் உங்கள் குடும்பத்தை பற்றின உண்மை எல்லாமே கதிருக்கு தெரிய வந்திருக்கு, இந்த விஷயத்த என்கிட்டயே சொல்லிட்டான். அது மட்டும் இல்லை மயில், உங்கள் அப்பா வேலைக்குன்னு எங்கேயுமே போகலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி ஒவ்வொருத்தரையும் ஏமாத்திட்டு இருக்காராம் அவங்க அப்பா. அது மட்டும் இல்லை, உன்னோட கல்யாண செலவுக்காக மட்டும் உங்கள் அம்மா கடன் வாங்கலை, குடும்பத்தை நடத்துறதுக்காகவே அவங்க எல்லார்கிட்டேயும் கடனை வாங்கியிருக்காங்க. கடனை திருப்பி கொடுக்கறதும் இல்லை, அசலையும் திருப்பி கொடுக்கறது இல்லைன்னு இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்த நிறைய பேர் உங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த கதிர் இந்த விஷயத்த என்கிட்டயும் சொன்னான். நீ தான் உண்மையை சொல்ல மறுக்கிற. அன்னைக்கு விருந்துக்கு போனப்ப கூட உங்கள் அம்மா கிட்ட கேட்டேனா இல்லையா, நிறைய கடன் வாங்கியிருக்கீங்களா, நான் ஏதாவது உதவி செய்யட்டான்னு உங்கள் அம்மா தான் ஏதோ சொன்னாங்க. ரொம்பலாம் இல்லை தம்பி, மயிலு கல்யாணத்துக்காக தான் கடன் வாங்கியிருக்கோம், அதை நாங்களே சமாளிச்சுக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு அப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனால் கதிர் மூலமாக கதிர் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் அம்மாவும் அப்பாவும் குடும்பத்தை நடத்தவே கடன் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியா மயிலு? இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருந்தோம் நீ ஏன் இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்ச? நீங்கள் வசதியான குடும்பமாக இருந்தால் எதுக்காக உங்கள் அம்மா அப்பா இவ்வளோ கடன் வாங்கியிருக்க போகிறாங்க? இந்த விஷயம் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு தெரியுமா? குடும்பத்தையே ஏமாற்றி இப்படி பொண்ணை கொடுத்துருக்கீங்கன்னு எங்கள் அப்பா வாய்க்கு வந்தபடி பேச மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, எப்படியாவது உன் அம்மா அப்பாவுக்கு உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்க அதுக்கு மயிலு, நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்த எங்கள் அம்மா அப்பா பார்த்துப்பாங்க, அவங்க கடன் வாங்கினா அவங்க அடைப்பாங்க, நீங்கள் எதுக்கு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லை, கதிர் தம்பி அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்காம எதுக்கு எங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு மயிலு கதிர் மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரவணன் ரொம்ப கோவமா, என்ன மயிலு பேசுகிற? ஏதோ கதிர் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எனக்கு கால் பண்ணி சொன்னான், இதே எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லியிருந்தா உன் நிலமை வேற மாதிரி ஆயிருக்கும். அது மட்டும் இல்லை, உன் அம்மா அப்பாவை கூப்பிட்டு எங்கள் அப்பா வாய்க்கு வந்தபடி திட்டியிருப்பாரு. அங்கே இங்கன்னு கடன் வாங்கி ஏமாத்திட்டு இருக்க நீங்கள் எல்லாரும் நல்லவங்க, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு என் தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டானா என் தம்பியை நீ திட்டுவியா? என் தம்பி கதிர் மேலே அப்படி என்ன பெரிய தப்பை பார்த்த? இந்த ரூமில் இப்போ சந்தோஷமாக இருக்கோன்னா அதுக்கு காரணமே என் தம்பி கதிர் தான். அவன் மட்டும் பணத்தை அனுப்பலைன்னா நீயும் நானும் இப்படி சந்தோஷமாக இருந்திருக்க முடியுமா? வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத மயிலு, கொஞ்சம் பொறுமையாயிரு. ஆமாம், அப்போ உங்கள் அம்மா அப்பா வாங்கின கடன் எதுவும் உனக்கு தெரியாது, அதை அடைக்கிறதுக்கு நீ உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறியா? ஆனால் நான் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் தான் உதவி செய்யணும். என்னால் பணத்தை கொடுக்க முடியாது. பேசாமல் உன்னுடைய நகையை உங்கள் அம்மா அப்பா கிட்டேயே கொடுத்துரு. உன் கல்யாணத்துக்காக தானே நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேன்னு உங்கள் அம்மா அப்பா சொன்னாங்க. அப்போ அந்த நகையை நம்மளுக்கு எதுக்கு? நகையை கொடுத்து முதல்ல கடனை அடைக்க சொல்லு. இவங்களால எங்கள் குடும்பமும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும். புரியுதா மயிலு அப்படின்னு கேட்க மயிலு ரொம்பவே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கவரிங் நகை, இந்த நகையை கொடுத்து நான் எங்கள் அம்மா அப்பா கடனை அடைக்க போகிறேன்னா சரியா போச்சு. எங்கள் அம்மா அப்பா கடன் வாங்கி கல்யாணத்தை நடத்தினாங்களோ இல்லையோ, இப்போ இந்த நகை மூலமாக நான் சரவணன் மாமா கிட்ட வசமாக மாட்ட போகிறேன்றது தான் உண்மை அப்படின்னு பதில் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க மயிலு. உடனே சரவணன், என்ன மயிலு, உனக்கு நகை வாங்கி கொடுக்க தான் நான் இருக்கேன்ல, உன் அம்மா அப்பா படுற கஷ்டம் உனக்கு தெரியாதா? பேசாமல் நகையை கொடுத்துரு, அவங்க கடனையும் அடைச்சிருவாங்க, அதன் மூலமாக அவங்களுக்கும் பிரச்சனை வராது, நம்ம குடும்பத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. புரியுதா மயிலு? நகையை பார்த்தேன்னா பாவம் உங்கள் அம்மா அப்பா இப்படி தான் ஒவ்வொரு நாளும் வரவங்க போகிறவங்க கிட்டலாம் அவமானப்பட்டு நிற்கணும் மயிலு அப்படின்னு இங்கே சரவணன் அவங்க அம்மா அப்பாவுக்காகவே பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மயிலு, வேண்டாம் மாமா, அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க, அவங்க கடனை அவங்களே பார்த்துக்கிட்டோம், நகையெல்லாம் கொடுக்க வேண்டாமே மாமா அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. உடனே சரவணன், என்ன மயிலு நீ அப்பா அம்மா கடனில் இருக்காங்கன்னா பசங்க தானே உதவி செய்யணும், அப்படிதான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் நீ என்னவோ நானே உங்கள் அப்பா அம்மாவுக்கு உதவி செய்யலான்னு சொன்னாலும் நீ விடமாட்ட போலையே. நான் முடிவெடுத்துட்டேன், உங்கள் அம்மா அப்பா கடனை அடைக்கிறதுக்கு உன் நகையை நீ கொடுத்தே ஆகணும். அப்படி நீ கொடுக்கலன்னு வையே, இந்த விஷயத்த நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க சரவணன். இங்கே தங்கமயிலுக்கு வேற வழியே இல்லை. சரிங்க, முதல்ல ஹனிமூனை நல்லபடியாக இங்கே கொண்டாடுவோம், அப்புறமா ஊருக்கு போனதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்போதைக்கு இங்கே சரவணனோட வாயை அடைச்சி அவரை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க மயில். இங்கே தங்கமயில் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. நல்லபடியாக இங்கே ஹனிமூன் கொண்டாட வந்தா இதில் கதிர் தம்பி வேற என் வீட்டு விஷயத்தெல்லாம் இங்கே சொல்லி கொடுத்து இப்போ கடன் அடைக்கிறதுக்கு என் கவரிங் நகையை கொடுக்கணும்னு வேற சரவணன் மாமா சொல்லிட்டாரே, கண்டிப்பாக என் நகை எல்லாமே தங்கம் இல்லைன்ற உண்மை தெரியதான் போகுது. ஊருக்கு போய் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயத்திலேயே இருக்காங்க மயில். இங்கே சரவணன் உடனே வெளியூர் பயணத்தை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போன உடனே தங்கமயிலோட அப்பா அம்மாவை நம்ம வீட்டுக்கே வர வச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மயிலோட நகையை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வாங்கியிருக்க கடன் பிரச்சனைக்கெல்லாம் நாம தான் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும், அவங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி சரவணன் நல்லா ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மயில் எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு உதவி செய்யறதுக்காக உடனே அங்கேருந்து ஊருக்கும் கிளம்பி வராரு சரவணன். இங்கே ஊருக்கு வந்த தங்கமயில் ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. என் வீட்டுக்காரர் என்ன செய்ய போறாரோ தெரியல. அம்மாவும் அப்பாவும் எல்லார்கிட்டையும் வாங்கின கடன் பிரச்சனை எல்லாமே என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சு போச்சு. என் நகையை வேற கொடுக்க சொல்வாரே, என்ன பண்ணுன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே சரவணன் இந்த கடன் பிரச்சனையை பற்றி பேச பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாரு. உடனே பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக, சொல்லுங்க மாப்பிள்ள, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நானும் மயிலும் ஊருக்கு வந்துட்டோம் த, நீங்கள் மயிலை பார்க்க எங்கள் வீட்டுக்கு வரீங்களா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன மாப்பிள்ள, மயிலை பார்க்க வர்றது எனக்கு என்ன கசக்குமா, நான் கண்டிப்பாக வரேன், என் வீட்டுக்காரரையும் கூட்டிகிட்டே வரேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். ஊர்லேருந்து திரும்பி வந்த மயிலை பார்க்கறதுக்காக பாக்கியமும் மயிலோட அப்பாவும் ரொம்ப சந்தோஷமாக சரவணன் கூப்பிட்டதால வராங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா பெரிய பிரச்சனை நடக்க போகுது அப்படின்ற விஷயம் தெரியாமல் பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்த பாக்கியம் மயிலுக்கிட்ட, என்னடி மயிலு, நீயும் மாப்பிள்ளையும் தான் இருக்கீங்களா, மற்றவங்களாம் எங்கே அப்படின்னு கேட்க, அதுக்கு சரவணன், அது ஒன்றும் இல்லை, அம்மா மீனா ராஜின்னு எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க, அப்பா என் தம்பி மாமான்னு எல்லாருமே கடைக்கு போயிருக்காங்க. ஒரு விஷயமா பேசணும்னு நினச்சேன், உங்கள் வீட்டுக்கு வரலான்னு தான் பார்த்தேன், ஆனால் எங்கள் வீட்டில் தான் யாரும் இல்லையே, அதான் உங்களையே வர வைக்கலான்னு ஃபோன் பண்ணி வர வச்சேன். ஆமாத்த, ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், உங்கள் குடும்பத்தை பற்றின விஷயந்தான் இது. நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்கல்ல மயிலோட கல்யாணத்துக்காக அங்கே இங்கேன்னு கடன் வாங்கியிருக்கேன்னு, ஆனால் நீங்கள் என்னவோ குடும்ப செலவுக்காகவே கடன் வாங்கிட்டு இருக்கீங்க, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சரியான ஏமாத்து குடும்பம்னு அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் சொல்கிறதா நான் கேள்விப்பட்டேன், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, உடனே மயில், என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டீங்க, எங்களை பார்க்க உங்களுக்கு அப்படியா தெரியுது, நாங்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கலை மாப்பிள்ள, ஏதோ மயிலோட கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் கடன் வாங்கியிருக்கோம், அதையும் நாங்கள் சீக்கிரமாகவே அடைச்சிருவோம், உங்கள் மாமனார் தான் நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறார்ல, அப்புறம் என்ன மாப்பிள்ள நீங்கள் எதுக்கு அதை பற்றி கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லத்த, நீங்கள் சொல்கிறதுல உண்மையே இல்லை. என் தம்பி அன்னைக்கு டெலிவரி கொடுக்க உங்கள் வீட்டு பக்கமாக போயிருக்கான். அங்கே நடந்த எல்லா பிரச்சனையும் பார்த்ததால எனக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். அக்கம் பக்கத்துலேயும் விசாரிச்சிருக்கான். உங்கள் குடும்ப லட்சணத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இப்பையும் உண்மையை சொல்லாமல் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணும் பொய் தான் சொல்லிட்டு இருக்கா. எப்போ தான் உண்மையை சொல்ல போகிறீங்க? நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும். உங்களால் நாங்களும் அவமானப்பட்டு நிற்க முடியாது. அதனால் பேசாமல் உங்கள் பொண்ணு மயிலோட நகையை வாங்கிட்டு போங்க. அந்த நகையை வித்தாவது உங்களுக்கு இருக்க கடன் பிரச்சனையை நீங்கள் அடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பாக்கியம், என்ன மாப்பிள்ள இப்படியெல்லாம் பேசுறீங்க? மயிலுக்கு போட்ட நகையை எனக்கு தர போறீங்களா? என் பொண்ணு மயிலுக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த நகை மாப்பிள்ள அது. அது எதுக்கு நீங்கள் எனக்கு தரணும்? இங்கே கடன் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? இது எதுக்கு உங்கள் தம்பிக்கு தேவையில்லாத வேலை? எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீங்கள் தேவையில்லாமல் பாண்டியன் சம்மதிக்கிட்ட மாட்டிக்காதீங்க. எங்களுக்கு உங்களோட உதவியே தேவையில்லை அப்படின்னு சொல்ல உடனே சரவணன், மயிலு ஏற்கனவே சொன்னனா இல்லையா? இப்போ உன்கிட்ட எவ்வளோ நகை இருக்கோ அதை எடுத்துட்டு வா. லாக்கரில் உள்ள நகையை அப்புறமா எடுத்து கொடுத்துக்கலாம், அப்பா கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மயிலு, வேண்டாங்க, என்கிட்ட இந்த ஒரு நகை இந்த ஒரு செயின் மட்டும்தான் தங்கமாகவே இருக்குது, மற்ற எல்லாமே கவரிங் ஆச்சே, எப்படி என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக இருக்காங்க மயில். அது மட்டும் இல்லாமல் லாக்கரில் இருக்க நகையெல்லாம் எடுத்தால் அது எல்லாமே கவரிங்னு எல்லாருக்கும் தெரிய வந்துடும், நான் வசமாக மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு மயில் அழுதுகிட்டே பாக்கியத்தை பார்க்க பாக்கியத்துக்கும் என்ன பண்ணேன்னு தெரியல. மயிலோட அப்பாவும் மாப்பிள்ளையை என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க உடனே மயில், நான் ஒரு உண்மையை சொல்லிடுறேன், என்னை மன்னிச்சிடுங்க. எங்கள் அம்மா எனக்காக கல்யாணத்துக்கு போட்ட நகை எதுவுமே தங்கம் இல்லைங்க, எல்லாமே கவரிங் தான். அந்த கவரிங் நகையை கொடுத்தா எப்படிங்க எங்கள் கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத சரவணன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல், என்ன மயில சொல்கிற? அப்போ உன்கிட்ட இருக்க நகை எல்லாமே கவரிங் நகையா? எதுவுமே தங்கம் இல்லையா? என்னத்த இது இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சுருக்கீங்க? உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்லது செய்யணும் தான் மயிலோட நகையை நான் கொடுக்க சொன்னேன். ஆனால் தங்க மயில் சொல்கிறது என்னவோ வேற மாதிரிலாம் இருக்குது. அப்போ எங்கள் குடும்பத்தை ஏமாத்த நீங்கள் தங்க நகையை போடுறோன்னு சொல்லி போட்டது எல்லாமே கவரிங் நகையா? அப்படி சரவணன் கேட்டு தங்க மயிலை மட்டும் இல்லாமல் பாக்கியத்தையும் வெளுத்துவாங்க. பாக்கியம் என்ன பண்ணனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்க, மாப்பிள்ள மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, இந்த மயில் இப்படி உண்மையை உளருவான்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியாவது மாப்பிள்ளையை சமாளிக்கலான்னு பார்த்தேன். என்ன மயில் இப்படி உண்மையை சொல்லிட்டு நானும் மாட்டிக்கிட்டேன் பாரு, மாப்பிள்ளை நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே, மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நாங்கள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம், அப்படி உங்களை ஏமாத்துறோம்னா செய்யலை, எங்கள் பொண்ணு இந்த வீட்டில் வந்து நல்லா இருக்கணும், அதுக்காக எல்லாரும் முன்னாடியும் நிறைய நகை போட்டால் தானே எங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும், அந்த ஒரு ஆசையில் தான் கவரிங் நகையை தங்கம்னு சொல்லி ஏமாற்றிட்டோம் மாப்பிள்ள, மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்பவே அழுகுறாங்க பாக்கியம். உடனே சரவணன், முதல்ல வாயை மூடுங்க, சொல்கிறது எல்லாமே பொய் தான், அடுக்கடுக்காக பொய்யை சொல்லி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ மன்னிச்சிருங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி நாடகம் வேற போடுறீங்களா? உங்களை நம்புறதுக்கு நான் ஒன்றும் பழைய சரவணன் கிடையாது. உங்கள் பொண்ணை போய் நம்பி உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன்ல, அது என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. எங்கள் அப்பா உங்கள் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு தெரியுமா? ஆனால் குடும்பத்தையே ஏமாத்துற மாதிரி கவரிங் நகையை போட்டு வேற ஏமாத்திருக்கீங்கல்ல, இதை நான் சும்மாவே விட மாட்டேன். ஏன் மயிலு, இந்த உண்மை உனக்கும் தெரியும்ல, அப்புறம் ஏண்டி உங்கள் அம்மா கூட சேர்ந்து நீயும் இந்த உண்மையை என்கிட்ட மறைச்ச?
இந்த உண்மை தெரிய வந்தா உன் கூட நான் வாழவே மாட்டேன்னு உனக்கு தெரிய வந்திருக்கும்ல. அப்படி இருக்கும்போது என்னை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என்ன கல்யாணம் பண்ணிக்க குடும்பமே சேர்ந்து எங்கள் குடும்பத்தை ஏமாத்திட்டீங்கல்ல, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இல்லை உங்கள் குடும்பத்தையே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சரவணன் ரொம்ப கோவத்தில் பேசிகிட்டு இருக்க இங்கே மயிலு மட்டும் இல்லாமல் பாக்கியமும் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மயிலோட அப்பா, தம்பி மன்னிச்சிருங்க தம்பி, நான் வேணா உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் தயவு செஞ்சு மயிலை மட்டும் வேண்டான்னு சொல்லிடாதீங்க. மயிலு சின்ன பொண்ணு, அவள் மேலே எந்த தப்புமே இல்லை, நாங்கள் தான் அப்படி அவளை பொய் சொல்ல சொன்னோம், அதுக்காக மயிலு வேண்டாம், மயிலு கூட நான் வாழவே மாட்டேன்னு நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் சரியா தம்பி அப்படின்னு இன்னொரு பக்கம் மயிலோட அப்பா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த சரவணன், எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்சதெல்லாம் நியாயம்னு வேற பேசிகிட்டு இருக்கீங்களா? உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அசிங்கமாகவே இல்லை? நான் உங்கள் பொண்ணு மயிலை கல்யாணம் பண்ணிக்கணும்னு மனசார ஆசைப்பட்டதெல்லாமே உண்மைதான். ஆனால் அவள் நகையை போட்டுட்டு வருவா, நிறைய பணத்தை கொண்டு வருவான்னு நான் ஆசைப்பட்டதும் இல்லை, எங்கள் அப்பா அம்மா உங்ககிட்ட அதை பற்றி பேசுனதும் இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் எல்லாருக்கிட்டையும் பெரிய பந்தா காட்டணும்னு நாங்கள் இவ்வளோ பவுன் நகை போடுறோம், ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கையில் தரோன்னு அப்படி இப்படின்னு பேசுனீங்க. ஆனால் இந்த கல்யாண செலவுக்குன்னு பாதி பணத்தை கூட நீங்கள் தரலை, அதையும் நாங்கள் கேட்கலையே. அப்புறம் எதுக்காக இப்படி ஒரு பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தை ஏமாற்றணும்? இந்த நகை கவரிங்னு முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நாங்கள் அப்படியே விட்டுருப்போம். எங்களை நீங்கள் ஏமாத்துனதா நான் பெருசாக எடுத்துருக்கவே மாட்டேன். ஆனால் இப்போ உங்களுக்கு நான் உதவி செய்யணும்னு தான் மயிலுக்கிட்ட அந்த நகையவே கேட்டேனே தவிர்த்து என்னோட பிஸ்னஸ்க்காகவோ இல்லை நான் புதுசாக கடையை ஆரம்பிக்கணும்னோ நான் அந்த நகையை கேட்கவே இல்லையே. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சது என்ன தப்பா? உங்கள் குடும்பத்துக்காக உதவி செய்யணும்னு நான் நினச்சது என்ன தப்பா? ஆனால் நீங்கள் எல்லாரும் எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல, இனி உங்கள் பொண்ணு மயில கூட நான் வாழவே மாட்டேன். பேசாமல் உங்கள் பொண்ணு மயிலை நீங்கள் உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லை, இனி என் வீட்டு பக்கமே வராதிங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கோவம் வருது. கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்வேன். எங்கள் அப்பா அம்மான்னு வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் என்ன மட்டுமா ஏமாத்திருக்கீங்க, இந்த மயிலும் தான் என்னை ரொம்ப ஏமாத்திட்டா. இவ சொன்னது எல்லாமே பொய். இப்போ கூட என் தம்பிங்க மயிலுக்காகவும் எனக்காகவும் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஹனிமூன் கொண்டாடணுன்றதுக்காக அங்கே இங்கேன்னு பணத்தெல்லாம் எடுத்து எங்களுக்காக போட்டு விட்டாங்க. அப்படிப்பட்ட எல்லாரையும் ஏமாத்திருக்க நீங்கள் எனக்கு இனி தேவையே இல்லை. இந்த நகை விஷயத்துலையே இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச நீங்கள் இன்னும் என்னென்ன விஷயத்துலலாம் பொய் சொல்லி என்னை ஏமாத்திருக்கீங்கன்னு யாருக்குங்க தெரியும்? உங்கள் பொண்ணு முதல்ல உண்மையை சொல்லட்டும். அப்பா அவளை மயிலை மனைவியாக ஏற்றுக்கலாமா வேண்டாமான்னு அப்புறமா நான் யோசிக்கிறேன். இப்போ உங்கள் பொண்ணை நீங்களே கூட்டிகிட்டு போகலாம். இவ்வளோ பொய் சொன்ன உங்கள் பொண்ணு கூட வாழ்வேன்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம்? இதில் என்னோட தப்பு எதுவுமே இல்லை. பொய் சொன்னது எல்லாமே நீங்களும் உங்கள் பொண்ணு மயிலும் தான். இத்தனை நாள் ஏமாந்தது மட்டும்தான் நானும் எங்கள் குடும்பமும். அதனால் எங்கள் அப்பா இனி என்ன முடிவெடுக்கிறாரோ, என் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு மட்டும்தான் நான் ஒத்து போவேனே தவிர்த்து எனக்கு இந்த மயிலு வேண்டவே வேண்டாம், என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு மயிலு முன்னாடி தன்னுடைய முடிவை சொல்லிடுறாரு சரவணன். இதை கேட்ட மயிலு, பாத்தியாமா, என் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டேன்ல, அங்கே ஹனிமூனுக்கு போன இடத்துல சந்தோஷமே இல்லாமல் உன் வீட்டுக்காரர் கூட பிரச்சனை பண்ணுன்னு சொன்னேன், நானும் செஞ்சேன். இப்போ கல்யாணத்தின் மூலமாக எல்லாரையும் ஏமாத்திட்டேன்னு என் வீட்டுக்காரர் என் கூட வாழவே மாட்டேன்னு சொல்கிறாரு. இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட? நான் இப்படி உன் வீட்டில் வந்து இருக்கணும் தானே ஆசைப்பட்டு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சேன். நீ ஏமா பொய் சொன்ன? நீ மட்டும் பொய் சொல்லலைன்னா நான் உங்கள் வீட்லேயே இருந்திருப்பேன், அப்படி இல்லைனா கல்யாணம் பண்ணி போன இடத்துலையாவது நல்லா இருந்திருப்பேனே. இப்போ பாரு, நகை விஷயத்தில் பொய் சொல்ல போய் நான் வசமாக மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போகிறேன். இன்னும் பாண்டியன் மாமா மட்டும் என்ன முடிவெடுக்க போகிறாரு? இப்படிப்பட்ட மருமகளே வேண்டான்னு சொல்ல போ போகிறாரு. நீ சொன்ன பொய்யால நான் தாமா இப்போ வாழ்க்கை இல்லாமல் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க மயில். இங்கே பாக்கியம் நாங்கள் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் இங்கே சரவணன் தம்பி நாங்கள் அவரை ஏமாற்ற போய் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி மயிலையும் எங்கள் கூடயே அனுப்பிட்டாரே அப்படின்னு சொல்லி நான் சொன்ன பொய்யால என் பொண்ணு இப்போ வாழ்க்கை இல்லாமல் நிற்கிறாளே அப்படின்னு பாக்கியம் ரொம்பவே அழுதுகிட்டு மயிலையும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக, என் பொண்டாட்டி மயிலும் என்னை ஏமாத்திட்டாளே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு சரவணன்.